ஹாய் ஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil Nadu engineering two thousand twenty ஃபோரோட முக்கியமான வீடியோங்க. எப்பவுமே நான் சொல்கிறது தான், நம்ம சேனல் புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. என்னன்னா, நான் மூணாக பிரிச்சுக்கிறேங்க இந்த வீடியோவை. என்னன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஒன் நைன்ட்டி டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் பிரிச்சுக்கிறேன், சரிங்களா? ரவுண்ட் ஒன் மாதிரி தான், ஓகேங்களா? அடுத்து ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் பிரிச்சுக்கிறேன். இப்போ ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் பிரிச்சுக்கிறேன். அப்புறம் ஒன் தேர்ட்டிலேருந்து செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் பிரிச்சுக்கிறேன். இது எதுக்கு பிரித்தேன் அப்படின்னா, எந்தெல்லாம் கட் ஆஃப் வந்து பயப்படணும், பயப்படக்கூடாது, எது சேஃபர் ஜோன், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். எது வந்து நமக்கு சேஃபர் ஜோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த ரெண்டு கட் ஆஃப்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நல்ல காலேஜே கிடைக்கும், சேஃபர் ஜோன். ஆனால் இவங்களுக்கு ஒரு ஆப் இருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் நம்பி எடுத்தீங்கன்னா நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டா போய்க்கோங்க. என்ன சார் நீங்களே சொல்றீங்க? நான் என்ன கேட்குறேன்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் நம்பி நீங்கள் எடுத்தீங்கன்னா, இந்த ரெண்டுலையும் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டயர் ஃபோர் டயர் ஃபைவ் கல்லூரியில் இன்னும் கீழே இருக்க கல்லூரிகள் தான் கிடைக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஓரியன்ட் கோர்ஸ். நீங்கள் அது இல்லாமல் நீங்கள் கோர் பிரான்ச்சஸ் இல்லை circuit branches, E C E, triple E, core branches என்னது? Chemical engineering, meta metallurgy metallurgical process, production engineering, mechanical, civil, E I E, I C E, இந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குரூப்புங்க. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது மெக்கட்ரானிக்ஸு. இதையெல்லாம் ப்ரிஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டயர் டூவில் கிடைக்கும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிஆர் இருந்தீங்கன்னா டயர் ஒன்னுலே உங்களுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? என்ன கிடைக்கும்? மெக்கானிக்கல் செகண்டரி பிரான்ச்சஸும் கோர் பிரான்ச்சஸும் அண்ட் இசிஇ, ட்ரிபிள் போன்ற சர்க்யூட் பிரான்ச்சஸும் கிடைக்கும், கம்ப்யூட்டர் சயின்ஸை தவிர்த்து. ஸோ கட்டாயமாக நான் சொல்லக்கூடியது என்னன்னா, இவங்க சேஃபர் ஜோன் தான் நான் அடிச்சு சொல்லுவேன். நீங்க கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்ப்பீங்க. உங்களுக்கு தெரியாது ஒண்ணுமில்லை, நான் எல்லா விஷயமும் சொல்லியிருக்கேன். ஒரு லட்சத்தி, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் பேர் பக்கம் போன வருஷம் அப்ளை பண்றாங்க. ரேங்க் டெஸ்ட் வருது, ஒரு லட்சம் பேர் தான் சீட்டே எடுத்தான்னு ஒரு டேட்டா. இந்த வருஷமும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஒன்று இல்லைன்னா ஒன்று பத்து, one point ten lakhs people மட்டும்தான் சீட் எடுப்பாங்க, அதாவது காலேஜில் போய் சேருவாங்க. ஸோ கட்டாயமாக சீட்டு நிறைய இருக்குது, அது பிரச்சனை இல்லை. நல்ல கல்லூரியில் இருக்கா? கண்டிப்பாக இருக்குங்க. போன தடவை ரவுண்டு த்ரீக்கு அப்புறம், round one, round two, round த்ரீக்கு அப்புறமும் சீட்டு எந்த காலேஜிலலாம் இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது சிவில், மெக்கானிக்கல் நிறைய இருந்தது, ஃபில்லே ஆகலை நல்ல கல்லூரியில், அதுவும் அட்டானமஸ் கல்லூரியில். நான் அட்டானமஸ்லேயும் நல்ல கல்லூரியில் ஃபில் ஆகலை. ஸோ இது எல்லாமே லிஸ்ட்டு போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். இப்போ எதுக்கு இந்த வீடியோ நான் போட ஆரம்பிச்சேன்னா, யார் வந்து சேஃபர் சோனில் இருக்கா அப்படிங்கிறதுக்காகவும், ரெண்டாவது பேரண்ட்ஸ் எல்லாருமே பேனிக் ஆகுறாங்க இந்த கட் ஆஃப்ல இருக்கிறவங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே இருந்தாங்கன்னா கொஞ்சம் வெளியே இருப்பாங்க. ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது.
சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸ் நீங்கள் தான் வந்து மனசில் தைரியத்தை வந்து கொடுக்கணும். சாய்ஸ் ஃபில்லிங் டைம் மட்டும் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் சொல்லக்கூடிய அந்த பிரான்ச்சஸ் மட்டும், அந்த சொன்ன சொன்ன பிரான்ச்சஸ் மட்டும் வைங்க. எஸ்சி எஸ்சிஏ எஸ்டினா கண்டிப்பாக உங்களுக்கு டயர் ஒன்னே கிடைக்கும். இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் தான் இவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக டயர் டூ டயர் த்ரீல கிடைக்கும். எம்பிசி பிசி ஓசி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாய்ஸஸ் நிறைய வைக்கணும். அட்லீஸ்ட் நான் சொல்கிறது எப்பவுமே செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் சாய்ஸஸாக சொல்கிறேன். ஐம்பது சாய்ஸ் அறுபது சாய்ஸே பத்தாது. ஏன்னா இந்த கட் ஆஃப் ரொம்ப லோவாக இருக்குது. இவங்க கூட ஒரு ஐம்பது சாய்ஸ் அறுபது சாய்ஸ் வைக்கலாம், அதுக்கு மேலேயே வைக்கலாம், அறுபதுக்கு மேலே தான் வைக்கணும். ஆனால் இவங்கெல்லாம் பாரபட்சமே பார்க்கக்கூடாது. ஒன் தேர்ட்டிலேருந்து செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸுக்கு மேலே சாய்ஸஸ் வச்சிங்கன்னா அழகாக சீட் எடுக்கலாம். டாப் கல்லூரியிலேருந்து வைங்க. நான் சாய்ஸ் ஆர்டர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ரவுண்ட் டூக்கும் கொடுத்துட்டேன், ரவுண்டு ஒன்னுக்கு கொடுத்துட்டேன், ரவுண்டு த்ரீ கொடுப்பேன். ரவுண்டு த்ரீ யார்? இவங்க தான். ஸோ அதனால் கீழே இருக்கேன்னு பயப்பட வேண்டாம். இவனுங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவானுங்க சீட்டை. அதான் பிரச்சனையே. இந்த ரவுண்டு ஒன்ல மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் ரவுண்டு டூலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆதிக்கம், அந்த ஒரு ஆசிலேஷன் ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ்ல இருக்க ஆசிலேஷன் இருக்கும். இந்த டேட்டாவை நான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். எப்படியெல்லாம் சீட்டு விட்டாங்க அப்படின்ற டேட்டா வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். நூற்றி தொண்ணூறு எடுத்த மாணவன் கூட வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க கல்லூரி ஒரு ஒரு அஞ்சாவது டயர் ஆறாவது டயர் கல்லூரி தான் எடுத்திருக்காங்க. இது ஏன் அப்படின்னா புரிதல் இல்லாதனால. ஆனால் அதே சமயம் ஒரு லோ கட் ஆஃப் மாணவனும் ஒரு டயர் ஒன் கல்லூரி எடுத்த சரித்திரம் இருக்குது. அந்த டேட்டா நான் வந்து கிடச்சோன்னு நான் எடுக்கிறேன், எடுத்துட்டு இருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு தருவேன். அண்ட் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், காலேஜஸ் வந்து ஃப்ரீ ஸ்காலர்ஷிப் தர்றாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் பெரிய பெரிய college, Chennai Institute of Technology, Rajalakshmi, Ishwar, K P R, நான் பேர் மென்ஷன் பண்ணக்கூடாது, பட் இதெல்லாம் நல்ல காலேஜ், அதனால தான் மென்ஷன் பண்ணேன். பட் இவங்க இவங்கன்ட்டு இல்லை, பொதுவாகவே இந்த எல்லா காலேஜுமே, அதாவது டயர் டூ டயர் த்ரீ எல்லா காலேஜுமே கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி கால் வருதுன்னு சொல்கிறாங்க. இது சேஃபரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சேஃபர் தான். யார் இந்த மாதிரி யோசிக்கணும், பணம் இருந்தால் நீங்கள் போய் சேருங்க. ஸ்காலர்ஷிப்புக்கு ஃப்ரீ சீட் தர்றாங்கன்னா போய் சேருங்க. ஸ்காலர்ஷிப் ஒரு ரெண்டு லட்சம் இல்லாமல் ஒரு ஐம்பதாயிரம் கட்டு, எண்பதாயிரம் கட்டு, ஒரு லட்சத்துக்கு கீழே இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக போய் சேரலாம். அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, கவுன்சிலிங்கில் வந்தால் மூணு லட்சம் ரெண்டு லட்சம் ஆகும், நாங்கள் வந்து எல்லாமே சேர்த்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு தரோம், இல்லை ஒன் ஒரு லட்சத்துக்கு தரோம் அப்படின்னா நீங்கள் போய் சேர்ந்துருங்க. என்ன கோர்ஸாக இருக்கணும், ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸு, ஒரு ஏடிஎஸ் கோர்ஸு, ஒரு இசி கோர்ஸ் இருந்தால் போய் சேருங்க. மெக்கானிக்கல் ட்ரிபிளிக்கு எதுக்கு, நம்ம கவுன்சிலிங்லேயே எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ மெரிட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மெரிட் மேனேஜ்மெண்ட்னா இந்த ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த கால்ஸ் வருது. ஸோ இது இவங்க சேஃபரா அப்படின்னு கேட்டால் சேஃபர் தான். நீங்கள் காலேஜை ஒரு டைம் விசிட் பண்ணி பார்த்துட்டு அங்கே lab ex centre of excellence எல்லாமே பார்த்துட்டு முடிவு பண்ணி நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம் அந்த காலேஜை. தரம் இருக்கான்னு பாருங்கள். டயர் ஒன்லையும் நம்ம அதெல்லாம் பார்க்கணும். இப்போது ஒன் செவன்ட்டி ஃபைவ் கீழே கூப்பிட்ற காலேஜ் வந்து நீங்கள் யோசிக்கணும். என்னன்னா நமக்கு கூப்பிட்ற காலேஜ் நல்ல காலேஜா, டயர் ஒன்லேருந்து கூப்பிட்றாங்களா, டயர் டூலேருந்து கூப்பிட்றாங்க, என்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. எடுத்தோடனே நீங்கள் வந்து தாந்தூன்னு குதிக்காமல் நீங்கள் நேரடியாக அந்த காலேஜ் விசிட் பண்ணி அணுகுங்க.
எந்த ஃபீஸுமே கட்டிடாதீங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து பணம் கொடுத்து அப்புறம் ரீஃபண்ட் பண்ண முடியாமலாம் இருப்பீங்க. அதனால் தெள்ள தெளிவாக காலேஜில் போய் ஃபஸ்ட்டு பேசுங்க. என்ன நீங்கள் வந்து நாலு வருஷத்துக்கும் ஃபீஸ் தர்றீங்களா? அரியர் வச்சா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃப்ரீ பண்ணி தருவீங்களா? ஏன்னா இப்போ ஸ்காலர்ஷிப் தராங்கிறாங்க, என்ன தராங்கிறாங்க? ஃபஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீஸ் சொல்கிறாங்க, அப்ராக்சிமேட்லி ஃப்ரீங்கிறாங்க ஒன் நைன்ட்டிக்கு மேலே. இல்லை அப்படின்னா ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தால் one point five lakh one one lakh சொல்கிறாங்க டயர் ஒன் கல்லூரியில். ஸோ அப்போ ஃப்ரீன்னு சொல்லும்போது நாலு வருஷத்துக்குமே ஃப்ரீயான்னு கேட்டுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் செகண்ட் இயர் வரும்போது ஏதாவது அரியர் வச்சுட்டு வந்தீங்கன்னா அவங்க என்ன ஆப் அடிப்பாங்க பாருங்கள், இந்த ஃப்ரீ கேன்சல் ஆகிடும், நீங்கள் ஃபீஸ் கட்டி தான் படிக்கணும்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நீங்கள் அவங்க ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து சொன்ன, அதாவது நீங்கள் எடுக்கிற முடிவு தான், நீங்கள் ஒத்துக்கிட்டதுனால தான். கவுன்சிலிங்கில் போனீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம இஷ்டம்தான். ஆனால் கம்மி கட் ஆஃப் வச்சுருக்கிறேன், ஒன் ஃபிஃப்டி கீழே வச்சுருக்கேன், ஒரு டயர் ஒன் டயர் டூ மாதிரி பெரிய கல்லூரி கூப்பிட்றாங்கன்னா ஆஃபர் எடுத்துக்கோங்க. ஆனால் அரியர் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது கண்டிப்பாக அது ஒரு அது ஒரு இது இருக்கும், உள்ள எந்த ஒரு நுணுக்கமும் இல்லாமல் அவங்க ஃப்ரீ சீட்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது நீங்கள் யோசிங்க. அரியர் வைக்காமல் படிக்கணும் அப்படிம்பாங்க. இல்லைனா சிஜிபிஏ வந்து இப்போ சிஜிபிஏனா பர்சன்டேஜ், அதை இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. சிஜிபிஏ வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டுக்கு மேலே வச்சுக்கணுமா, எயிட்னா எயிட்டி பர்சன்டேஜ் முடியுமா சொல்லுங்கள். நீங்கள் முடியும்னா நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதெல்லாம் தெளிவாக தெளிவாக கேட்டுக்கோங்க, தெளிவாக கேட்டுக்கோங்க. என்னென்னா நான் அரியர் வச்சாலும் எங்களுக்கு நாலு வருஷம் ஃப்ரீயா, இல்லை வந்து சிஜிபிஏ வந்து பார்த்தீங்கன்னா எயிட் எவ்வளோ வச்சுருந்தா நல்லாயிருக்கும், இது எல்லாமே வந்து கேட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்காலர்ஷிப் தருவீங்களா? உறுதி கொடுக்குறவங்க நாலு வருஷத்துக்கு உறுதி கொடுக்க கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து பேசுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் போய் சேர்ந்தா கரெக்டாக இருக்கும். ஸோ இது நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் ஆல்சோ இந்த கட் ஆஃபில் எல்லா கட் ஆஃபும் சேஃபர் ஜோன், இவங்க மட்டும் சாய்ஸஸ் வந்து அதிகமாக கொடுக்கணும், சரிங்களா? இவங்களும் தான். ஸோ யாருக்குமே சீட் கிடைக்காம போகாது, கண்டிப்பாக ஏதோ ஒரு சீட்டு நல்ல சீட்டு கிடைக்கும். சாய்ஸஸ் மட்டும் பெரிய பெரிய காலேஜ்லேருந்து நம்ம கீழே இருக்க காலேஜ் வரைக்கும் வைக்கலாம். கீழே இருக்க காலேஜ்னு ஒரு டயர் த்ரீ வரைக்குமே வரலாம். கண்டிப்பாக காலேஜ் சீட் இருக்குது. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஸ்காலர்ஷிப் பற்றி நான் சொன்ன எல்லாமே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். நிறைய பேர்த்துக்கு கால்ஸ் வந்துட்டு இருக்கு. ஏன் லோ கட் ஆஃப் மாணவனுக்கே மெக்கானிக்கல் தரேன், ட்ரிபிள் இ தரேன்னு கால் வந்துட்டு இருக்கு. இது பண்ணலாமா அப்படிங்கிறதுக்கு இந்த ஐடியா தான். நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.